வணக்கம். வீட்டை விட்டு வெளியே வராதவர்கள் எல்லாம் நம் ஆட்சியை பற்றி குறை கூறுகிறார்கள். இதனை மக்கள் நம்புவார்கள் என கருதுகிறார்கள். ஒருபோதும் மக்கள் நம்ப மாட்டார்கள் என விஜயை மறைமுகமாக சாடிய திமுக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என். நேரு பேசினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் பெரம்பலூர் புறவழி சாலையில் மாவட்ட திமுக சார்பில் கலைஞர் அறிவாலயம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் மாவட்ட செயலாளரும் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சருமான சிவசங்கர் மற்றும் திமுக முதன்மை செயலாளர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என். நேரு ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞர் அறிவாலயம் கட்டுவதற்கான பணிகளை தொடங்கி வைத்தனர். விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என். நேரு பேசும் பொழுது, ஒவ்வொரு இடத்திலும் திமுகவிற்கு இன்று அலுவலகம் இருக்க வேண்டும் என கலைஞர் சொல்வதை தான் தற்பொழுது நிறைவேற்றி வருகிறோம். தமிழகத்தில் ஒன்றிய செயலாளர்களுக்கு மக்களை சந்திப்பதற்காக ஜீப் வழங்கியவர் அமைச்சர் சிவசங்கர் தான். மேலும் சட்டமன்றத்தில் எந்த சமரசத்திற்கும் இடம் கொடுக்காமல் எந்த உறுப்பினர் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய ஒரே ஆள் சிவசங்கர் தான். தலைவரின் கண் அசைவை வைத்து அதன்படி நடந்து கொள்ளக்கூடியவர். தலைவருக்கு அருகில் பல்வேறு மூத்த அமைச்சர்கள் இருந்தபோதிலும் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்பொழுது அது குறித்து பேச அவரை தான் தலைவர் பேச சொல்வார். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் உள்ள 4 தொகுதியிலும் திமுக வெற்றி பெறும். கடந்த 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு சிறப்பான ஆட்சியை நமது தலைவர் தந்துள்ளார். அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டங்களுக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் தந்துள்ளார். இந்த ஆட்சியை தான் குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன் என்கிறவர் எல்லாம் குறை சொல்கிறார்கள். மீடியாக்காரர்கள் தான் அவர் நடந்தார், போனார், சென்றார், வந்தார் என்கிறார்கள். நமது தலைவரை விட நல்ல ஆட்சியை தருவார் என தமிழக மக்கள் நம்புவார்கள் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஒரு காலம் நம்ப மாட்டார்கள். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் என கூறினார். மேலும் அரியலூர் கலைஞர் அறிவாலயத்திற்கு கலைஞரின் சிலையை நானே செய்து தந்து விடுகிறேன் எனவும் கூறினார். விழாவில் திமுக கட்சியை சேர்ந்த மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், அனைத்து அணி நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
கலைஞர் சொன்னது பல பேரிடம் சொன்னது. கலைஞர் என்ன சொன்னார் என்று சொன்னால், ஒவ்வொரு இடத்திலும் நம்முடைய கழக அலுவலகம் இருக்க வேண்டும். அப்படி அலுவலகம் இருந்தால் எங்களிடம் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் தினந்தோறும் கூட்டத்திற்கு சென்று வருகிற போது அந்த அலுவலகத்தினுடைய சாவி ஒன்று என்னிடம் இருக்க வேண்டும். நானாக துறந்து அந்த அலுவலகத்திலே தங்கிவிட்டு காலையிலே நான் வெளியே வர வேண்டும் என்று அண்ணா சொல்வார். அதை முன்னிட்டு தான் நான் சொல்கிறேன், எல்லா இடங்களிலும் அலுவலகங்கள் இருக்க வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். தமிழ்நாட்டில் ஒன்றிய செயலாளருக்கு ஜீப் வழங்கிய ஒரே மாவட்ட செயலாளர் என்பது அவராக தான் இருக்கும். ஜீப் வழங்கி இன்றைக்கு அதை அவர்களெல்லாம் செல்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, எவ்வளவு செலவாகுது என்று நான் கேட்டேன். ஏனென்றால் அனைத்து பகுதிகளுக்கும் கழக தோழர்களை சந்திக்க சீப் உழைக்கிற ஒரு மாவட்ட செயலாளராக இன்றைக்கு இருக்கிறார்கள். காம்ப்ரமைஸே இல்லாத ஒரு சிவசங்கர். அவங்க பாமக காரங்க எது சொன்னாலும் சரி, மற்றவங்க எது சொன்னாலும் சரி, அதுக்கு சரியானபடி பதில் சொல்றாரு. அவர் ஒரு ஆள் சட்டமன்றத்தில் பதில் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அது தலைவருக்கும் தெரியும். இப்படி நின்று பார்ப்பார், அப்படி சைடில் பின்னால் உட்கார்ந்துருக்காரா, உடனே எந்திரிச்சு பதில் சொல்லக்கூடிய அளவிற்கு தலைவரால் அடையாளம் காட்டப்பட்ட ஒரு அமைச்சராக இன்றைக்கு இருக்கிறார்கள். எனக்கு அதுதான் பெருமை. இன்றைக்கு சமுதாயத்திலே அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கு அருகிலே இருக்கிற பொதுச் செயலாளர் பன்னீர் MRK பன்னீர் இருக்கிறார்கள். இன்று ராஜேந்திரன் அவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருகிற போது அதை பேச சொல்வது சிவசங்கர் அவர்களை மட்டும்தான் அவர் பேச சொல்கிறார்கள். எனவே அவர் பேசுகிற போது சொன்னார், 4 தொகுதியை மீண்டும் வெற்றி பெற்று கலைஞருக்கு ஆதரவாக நம்முடைய தளபதியை மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவோம் என்றெல்லாம் அவர் சொன்னார்கள். நிச்சயம் இந்த பகுதியில வெற்றி பெறும், அதில் எல்முனை அளவோட சந்தேகம் இல்லை சொல்வார். திமுக காரன் மாதிரி தேர்தல் வேலை பார்க்கறதுக்கு இந்த இந்தியாவில் வேற எந்த கட்சியிலும் இல்லை என்று சொல்வார்கள். எனவே இப்போது இருக்கிற நம்ம சூழ்நிலை 5 ஆண்டு காலம் மிக சிறப்பான ஆட்சியை தந்திருக்கிறார். அவர் கேட்கிற அரியலூர் மாவட்டத்துக்கு தந்திருக்கிற திட்டங்களாக இருந்தாலும், திருச்சி மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு தந்திருக்கிற திட்டங்களாக இருந்தாலும், தளபதி அவர்கள் அதில் மிகவும் உன்னிப்பாக இருந்த இந்த பகுதிக்கு பல்வேறு திட்டங்களை தந்திருக்கிறார்கள். இந்த ஆட்சியை தான் குறை சொல்லி ஊட்ட விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. ஆனா பத்திரிகைக்காரன் நடந்தார், நிற்கிறார், போனார், வந்தார். இவரை விட ஒரு நல்லாட்சியை தருவார் என்று தமிழக மக்கள் நம்புவார் என்ற கருதுகிறீர்கள். ஒரு காலமும் நம்ப மாட்டார்கள். கழகம்தான் வெற்றி பெறும். அப்படி ஒரு வெற்றி பெறுவதற்கு முதல் கூட்டமாக இந்த அரியலூர் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டத்திலே இது கழகத்தினுடைய பக்கம்தான், தளபதியினுடைய பக்கம்தான் என்று காண்பிக்கின்ற ஒரு சிறப்பான கூட்டமாக இந்த அடிக்கல் விழா நடைபெற்றிருக்கிறது. தம்பி வருகிற போது சொன்னேன், கடந்த ஆண்டு துணை முதலமைச்சர் வந்தார், அலுவலகத்தை திறந்து வைத்து கலைஞர் சிலையை திறந்து வைத்தார் என்று சொன்னார். அலுவலகத்திலே ஒரு சிலை, கலைஞருடைய சிலை வைக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர் சொன்னார், ஏற்கனவே ஆர்டர் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இதுல கலைஞர் சிலையும் இந்த கட்டடத்தில் வைக்கிறோம் என்று. அந்த கலைஞர் சிலையை முழுமையாக நானே செய்து உங்களுக்கு தந்து விடுகிறேன். இந்த எப்படி அந்த குழந்தையை நான் அந்த மாணவியை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் பேச்சு போட்டியில வெற்றியை 10,000 முதல் முதலாக நம்முடைய சிவசங்கரிடம் தந்து இந்த கட்டட நிதிக்கு என்று தந்திருக்கிறார். அவர் விருப்பப்பட்டால் என்ன சொன்னாலும் அவருக்கு இதை கட்டுவதற்கு உறுதியாக நான் இருப்பேன். சிலையை முழுமையாக அதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கிற அந்த பணியை நான் செய்கிறேன்.